கதிருங்கிற முன்னாள் தளபதி, விடுதலை புலிகளோட முன்னாள் தளபதி சொல்லியிருந்தாரு. அந்த போட்டோ ஃபேக்குன்றத சொல்லியிருந்தாரு. அதை நம்ம ஆடியோ பதிவு செய்திருந்தோம். அவரும் சொல்லியிருக்கிறார்.
ஆமா,
தேசிய தலைவர் அவர்களை Seeman அவர்கள் சந்தித்தது போல் படங்களை ஒட்டி கொடுத்தார்கள். அந்த படங்களை ஒட்டி கொடுத்து எழுதி கொடுத்து இவர் ஒரு
இயக்குனர் இவரை நீங்க வந்து விசாரணைக்கு கூப்பிடுங்க. கூப்பிட்டுட்டு இவர் செங்கோட்டையன் சொல்றாரு, அவரை விசாரணை கலங்க. இவங்க ரெண்டு பேரும் ஸ்டேட்மெண்ட்டை வச்சு
அப்போதான் வந்து நம்ம செங்கோட்டையன்லாம் அங்கே வந்து வேலை செய்கிறாரு. செங்கோட்டையன்கிறவர் ஒரு நிகழ்ச்சி தயாரிப்பாளராக இருந்தவர். அவர் Seeman கூடவும் ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடியவர். தலைவர் பிரபாகரன் அவர் வந்து மகேந்திரன் சார் கூட இருக்கிறது, இன்னும் வேறு சில புகைப்படங்கள்லாம் அவர் அவருக்கு கிடைச்ச புகைப்படங்கள்லாம் எடுத்துக்கிட்டு அண்ணன் Seeman உடைய புகைப்படத்தையும் எடுத்துகிட்டு வந்து இது ரெண்டையும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற மாதிரி எனக்கு வேணும்னு சொல்லி கேட்டார்.
அவரும் குளத்தூர் மணியும் நம்முடைய விடுதலை ராஜேந்திரன் கூட இதை திரைப்பட துறையினர் தயாரித்தது மாதிரி தெரியலன்னு பேசுறார்களே, அவருக்கு நீங்க எதுவும் சொன்னீங்களான்னு செங்கோட்டை நான் கூட கேட்டேன்னு சொல்றாரு நம்முடைய ராஜ்குமார்.
அது நடுவில் சிலர் குளத்துணையா ரா விடுதலை ராஜேந்திரன் இவர்கள்லாம் யாரோ திரைத்துறையில் கொடுத்து எடிட் பண்ண புகைப்படம் அப்படிங்கிற தகவலும் வெளியில் வர ஆரம்பிச்சுது அந்த சமயத்திலேயே. நான் அதுவும் செங்கோட்டையன் கேட்டேன், நீங்கள் இது தகவல் சொன்னீங்களா? நான் யாருக்கிட்டையும் சொல்ல, ஏன்னா அவர்கிட்ட நீங்கள் யாருக்கிட்டையுமே இது நாம தான் எடிட் பண்ணணும்னு சொல்லாத, அவர் அண்ணன் ஒரு விஷயமா சொல்லியிருக்காரு.
ஏன்னா வைகோ போனார், வைகோ போய் போட்டோ புகைப்படம் எடுத்தார். அந்த புகைப்படத்தை வெளியிட்டவர் வைகோ அல்ல, எல்டிடி நிறுவனம் தான், அந்த அமைப்பு தான் வெளியிடும்.
arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் அரசியல் ஆளுமை, வழக்கறிஞர், அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற நிறுவனர் திரு பசும்பொன் பாண்டியன் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
நேற்று இரவுல இருந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு போட்டோ, குறிப்பாக பிரபாகரன் தேர்ந்து எடுத்துக்கொண்டதா Seeman சொன்ன போட்டோவே பொய்ங்கிறது இன்னைக்கு அம்பலமா இருக்கிறது. இப்ப நமது நிறுவனத்தின் சார்பாகவும் அதை ஃபேக் செக் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது கிட்டத்தட்ட ஃபேக்குங்கிறது டெக்னிக்கலாகவும் உறுதி செய்யப்படுவதாகத்தான் தகவல் வெளியாக இருக்கிறது. அநேகமாக நம்ம இந்த பேட்டி முடிவுக்குள்ள அது முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். அதையும் சேர்த்து இதுல போட்டுருவோம் நம்ம. இப்ப என்னன்னா, ஆஹ் Seeman இதுவரை சொல்லி வந்த கதைகளை தாண்டி அந்த ஒற்றை போட்டோ தான் மூலதனங்கிறது பல்வேறு விமர்சகர்கள், அவருக்கு எதிரான விமர்சகர்கள்லாம் விமர்சனம் செய்யப்பட்டது. இப்ப வந்து அதுவும் போலி என்று உறுதியாக இருப்பது தெரிகிறது. இது எப்படி பாக்குறீங்க நீங்களும்? நீங்களும் பிரபாகரனோடு நேரடி தொடர்பு கொண்டவர் என்பது அறிந்த விஷயம்தான். இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
எங்களுக்கெல்லாம் ஒரு விஷயத்தில் நான் யாரையும் குறைத்து மதிப்பிட மாட்டேன், யாருக்கும் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் பெரியார் தொண்டனுக்கு இல்லை. இவர் பிரபாகரனை சந்திக்க போனாரா? போனது உண்மை.
அதுல மாற்று கருத்து எனக்கு இல்லை. ஆனால் பிரபாகரன் இவரை தெரிஞ்சு தம்பி வாப்பா எனக்கு அடுத்து நீ போற நடத்துப்பான்னு சொல்லி கூப்பிட்டாரா? அது கிடையாது. அவர் நம்முடைய குளத்தூர் மணி உள்ளிட்ட சில முக்கிய தலைவர்களிடம் திரைப்பட தமிழ் உணர்வாளர்கள், தயாரிப்பாளர்கள், வெற்றி படத்தை தயாரித்தவர்களை நான் பார்க்க வேண்டும், நம்முடைய உணர்வாளர்களை சில விஷயங்களை நான் தெரிஞ்சு கொள்ள வேண்டும் நினைக்கிறார். அப்படி வெற்றி பட தயாரிப்பாளர்கள் சில பேர் போனாங்க. அப்ப அவர் என்ன நினைக்கிறாரு, படம் எடுத்து தோல்வி அடைந்தவர்களையும் சில பேரை நான் சந்திக்கணும்னு சொல்றாரு. அப்ப தோல்வி அஞ்சு படம் எடுத்து தோல்வி அடைஞ்சு துவண்டு போய் கிடந்தவன் தான் அந்த Seeman. ஒரு திரைப்பட தயாரிப்பாளர் குழு போகுது. நீங்க நேற்றைக்கு கூட காஞ்சன் அவர் தான் வெளிநாட்டு புலிகளுடைய செய்தி தொடர்பாளர். புலிகளை போய் அவ்வளவு சாதாரணமா பிரபாகரனை சந்திக்க முடியாது யாரும். நாங்க சந்தித்த காலகட்டம் மாதிரி நாங்க போய் இலங்கையில போய் சந்திச்சோம், ஈழத்துல சந்திச்சோம்லாம் சொல்ல விரும்பல. எங்களை ஈழத்துக்கு கூப்பிட்டாரு, காட்டு வவுனியாக்காரர்களுக்கு கூப்பிட்டாரு, நாங்க போகல. எங்க வீட்டுல அன்னைக்கெல்லாம் தடை. நான் அப்ப வந்து படிச்சு கொண்டிருந்த மாணவன். நாங்கள் தமிழகத்தில் பிரபாகரனை சந்தித்தோம், ஆக்கப்பூர்வமான பணிகளை அவருக்கு மானசீகமாக செய்தேன்னு தான் சொல்றேன் இன்னைக்கு. அதே போல இவர் வந்து அவரை கூப்பிடல, ஒரு தயாரி திரைப்பட தயாரிப்பாளர் குழு போகுது. அப்ப யார் சந்தித்தார்கள்? புலிகளுடைய வருகை பதிவேட்டுல பிரபாகரன் சந்தித்தவுடைய வரலாற்று பதிவு இருக்கு. நேற்று காஞ்சன் பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல Seeman சந்தித்ததாக அந்த குறிப்பேட்டில் கிடையாது. எல்டிடி நான் சொல்றது சரியான வரலாற்று பதிவு சான்று அதுல கிடையாது. தமிழகத்திலிருந்து ஒரு திரைப்பட தயாரிப்பாளர் குழு சந்தித்தார்கள். பத்து நிமிடம் அல்லது பன்னிரெண்டு நிமிடம், அதுல நீங்க பார்த்தா ஒன்பது நிமிடம் சோதனை செய்வாங்க. அவர் போற போக்குல போவாங்க. ஆனால் ஒரு பெரிய சந்தேகம், நான் என்னுடைய பேட்டியில ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் பேட்டி கொடுத்துருக்கேன், அதுல கூட சொல்லியிருக்கேன், இதே தான் சொல்றேன். நீ புகைப்படம் எடுத்தது எனக்கு சந்தேகம் அப்படின்னா இரண்டு நாட்களுக்கு முன்னாடி என்னுடைய பேட்டியில சொல்லியிருக்கேன். குளத்தூர் மணியும் சொல்லியிருக்கிறார், அவர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா வைகோ போனார், வைகோ போய் போட்டோ புகைப்படம் எடுத்தார். அந்த புகைப்படத்தை வெளியிட்டவர் வைகோ அல்ல, எல்டிடி நிறுவனம் தான், அந்த அமைப்பு தான் வெளியிடும். யாரும் நம்ம போய் எடுத்துட்டு வர முடியாது. அவரால் ஸ்டண்ட் மாஸ்டரா, அவங்க சொன்ன மாதிரி அவர் டூப் மாஸ்டரா அல்லது புரோட்டா மாஸ்டரா? அவர் ஒரு பெரிய தேசிய தலைவர், ஒரு மிகப்பெரிய மாவீரன். இன்னைக்கு இருபதாம் நூற்றாண்டுடைய மாவீரன் பிரபாகரன். அவரை போய் பார்த்துட்டு வந்தா அந்த புகைப்படத்தை இன்னைக்கு தமிழ்நாட்டு அமைச்சரவையில் நீங்க பாத்தீங்கன்னாக்க நிறைய பேர் அமைச்சர்களை போய் யார் வேணாலும் போட்டோ எடுத்து வந்துருவாங்க. ஆனா நம்முடைய பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனை சந்திச்சா யார் வேணாலும் எடுத்துட்டு வர முடியாது, அங்கதான் எடுப்பாங்க. அவங்க எடுத்துதான் வெளியிடுவாங்க. அந்த அமைச்சரவை தான் வெளியிடும், அவருடைய தனி இலாக்கா தான் வெளியிடும். அது மாதிரிதான் பிரபாகரன் தான் படத்தை வெளியிடுவார். எனக்கு அந்த சந்தேகம் இருந்தது. அதனாலதான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேட்டி கூட நான் சொல்லியிருந்தேன். ரொம்ப நாளா சந்தேகம் இருந்துச்சு. சரி, ஏதோ பிரபாகரன் பேரை தமிழகத்தில் சொல்லுகிறான், இவன் வந்து ஒரு எல்டிடி அமைப்பை பேசுறான், பரவாயில்ல போட்டும் தான் நாங்கெல்லாம் விட்டோம். ஏன் ஒரு நாள் விட்டீங்க? குளத்தூர் மணி, நீங்க ராமகிருஷ்ணன், பிரபாகரன் தொடர்பானெல்லாம் விட்டீங்கன்னு எங்களை உங்களை மாதிரி நிறைய நிறைய பேர் கேட்கிறாங்க. இன்னும் சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி பத்துல மதுரை வண்டியூர்ல நம்ம ரிங் ரோட்ல, பாண்டியூர் ரிங் ரோட்டுமே இந்த அமைப்பு தொடங்கும் போது கூட ஒரு ஆதரவு நேசமாக நான்லாம் குடும்பத்தோட போய் நின்றேன்.
நிச்சயமா.
ஒரு ஆதரவா இருக்கட்டும், தமிழ்நாட்டுல பிரபாகரன் பேரை சொல்றான்ல, நாங்க அப்படி ஒரு உணர்வு படைச்சவங்க. ஆனா இவன் பிரபாகரன் பேரை சொல்லி திரள்நிதி செய்து, இவன் ஆர் எஸ் எஸ் உடைய தயாரிப்பு, இவன் சோ ஆடிட்டர் குடும்பத்துடைய தயாரிப்பு, இவன் ஒரு பூர்வக்குடி என்ற பெயரிலே சாதி சங்கத்தை நடத்துகிறான், தமிழகத்தில் இவனுடைய பிளவுவாத சக்தியை உருவாக்குவான், பெரியார் என்ற பிம்பத்தை உடைப்பன் என்று இன்றைக்கு துரோகத்தனமாக வெளியேறினதுக்கு பின்னாடிதான் நம்முடைய நம்முடைய நண்பர் ராஜ்குமார், சிவகிரி ராஜ்குமார் நேற்றைக்கு பொறுக்க முடியாம, எங்களுக்கெல்லாம் எப்படி பொறுக்க முடியாம பொறுத்து பொறுத்து ஒவ்வொன்றா சொல்லி வர்றாங்க குட்டுநட்டை. அது மாதிரி நேற்று அவரு போன மாதம் கூட போய் சந்திச்சிருக்காரு Seeman. அவருடைய பேட்டி உள்ளபூர்வமான இதயபூர்வமான மனம் திறந்த பேட்டி. நம்முடைய சிவகிரி ராஜ்குமார் திரைப்பட தயாரிப்பாளர் அவர் சொல்றாரு, செங்கோட்டையன் என்பவர் என்னிடத்துல வந்து நான் ஒரு பரிசு கொடுக்க போறேன், பிரபாகரனும் சைமனும் ஒன்னா இருக்கிற மாதிரி இதை நீங்க தயார் பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்தேன். ஆனால் இவ்வளவு பெரிய பிரபாகரனை வச்சு இவ்வளவு பெரிய கதை கட்டும் போது நானே சிரிச்சுக்கிட்டு இருந்தேன். அதே இடத்துல செங்கோட்டையிட்ட கேட்டேன், அவரும் குளத்தூர் மணியும் நம்முடைய விடுதலை ராஜேந்திரன் கூட இதை திரைப்பட துறையினர் தயாரித்தது மாதிரி தெரியலன்னு பேசுறார்களே, அவரிடத்துல நீங்க எதுவும் சொன்னீங்களான்னு செங்கோட்டை நான் கூட கேட்டேன்னு சொல்றாரு நம்முடைய ராஜ்குமார். ஆனால் நேற்றைக்கு அவர் கொதித்து போய் தந்தை பெரியார் தான் மனிதனை மனிதனாக நடக்க வைத்தார், அவரவே நீ இழிவுடுத்து பேசும்போது உன்னுடைய உண்மை சுயரூபத்தை வெளியிடும் என்று வெளியிட்டார். இதான் உண்மை. இவன் பிரபாகரனுக்கு இவனுக்கும் தொடர்பு இல்லைன்னு நாங்க நாலு கூட சொல்லிட்டோம். இப்ப என்னுடைய கேள்வி தமிழ்நாடு அரசுக்கு, நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருக்கு, பிரபாகரன் பெயரை சொல்லி திரள்நிதி வசூல் பண்ணி திரள்நிதி கொடுத்து ஏமாந்தவர்களுக்கு இங்கே சில தம்பிகள் பிரபாகரன்கிட்ட இப்ப நாங்க நிறைகுடம் தழும்பாது, நாங்க பிரபாகரனுக்கு என்ன பண்ணோம், எல்டிடிக்கு என்ன பண்ணோம், சிலது சட்டத்துக்கு உட்பட்டு சிலது வெளியே சொல்ல முடியாது, மானசீகமான உதவியை நாங்க செஞ்சிருக்கிறோம். இதை சொல்லி நான் ஓட்டு கேட்கல, இதை சொல்லி நான் வசூல் பண்ணல, எங்கள் இளமையை தொலைத்திருக்கிறோம், பல லட்சக்கணக்கான ரூபாயை தொலைத்திருக்கிறோம், சிறையில் வாடி இருக்கிறோம், பல வழக்குகளை சந்தித்திருக்கிறோம். லட்சக்கணக்கான திராவிட இயக்கத்துக்காரன் நான் இந்த சாட்டை ஓட்ட சில பெருக்கி பொறுக்கி நாய வலைதளத்துல பேசுறேன். டேய், தமிழ்நாட்டுல ஆறுசாமி, கோவை ராமகிருஷ்ணன், கொளத்தூர் மணி, என்னை போன்றவர்கள், தடா போடா என்எஸ்ஏ அனைத்தையும் சந்திச்சிருக்க வைகோ போன்றவர்கள். ஆனா இந்த நாய் எடுத்துட்டான். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல உச்சகட்ட போர் இலங்கையில நடக்கும் போது இவன் பிரபாகரனை சந்திச்சுன்னு சொன்னது பொய். இந்த திரைப்பட குழுல போயிட்டு வந்து அரை நொடி போட்டோ எடுக்கவில்லை என்ற செய்தியும் உண்மையாயிருச்சு. இவன் கட்சி தொடங்கினது சாதியின் பேரால் ஆர் எஸ் எஸ் உடைய துணையால், பாஜகவின் துணையால் ஆரம்பித்து இன்றைக்கு பாஜக வழிகாட்டுதலோட இன்னைக்கு கோடான கோடி பணத்தை வாங்கிட்டு கட்சி நடத்தான்றது வெளியே வந்துருச்சு. இவன் தமிழ்நாட்டுல குழப்பம் பண்றான்னு வெளியே வந்துருச்சு. பிரபாகரன் பெயரை சொல்லி மார்பிங் பண்ணி போட்டோ தயார் பண்ணி கோடான கோடி வசூல் பண்ணிருக்கிறான். ஒரு தேசிய தலைவன் பிரபாகரனை அவமானப்படுத்திருக்கிறான். நான் இந்த தமிழ்நாடு அரசுக்கு, காவல்துறைக்கு சொல்லிக் கொள்ள விரும்புவது, நீங்களா சுயமோட்டாவா நீதிமன்றம் நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா ஒரு பெரிய தேசிய தலைவர், அவரை சொல்லி கோடான கோடி ரூபாய் மோசடியாக வசூல் செய்திருக்கிறார். போட்டோ எடுக்கல என்று செய்தியாயிடுச்சு. மோசடி உலகத்தில் பெரிய இன்டர்நேஷனல் ஃப்ராட், இன்டர் உலகம் முழுவதும் திரள் நிதி பண்ணியிருக்காங்க. அதனால உலகம் முழுவதும் வழக்கு பதிவு செய்யணும் Seeman மேல. பிரபாகரன் படத்தை காண்பித்து, அந்த ஒற்றை படத்தை காண்பித்து கோடான கோடி தமிழ் இளைஞர்களிடம் வசூல் செய்து கோடான கோடி தமிழ் மக்களிடத்தில் பிரபாகரன் பெயரை பயன்படுத்தி வாக்கு கேட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டை ஏமாத்திருக்கான். மோசடி, ஏமாற்றுதல், international fraud four twenty four nought six. இந்த அடிப்படையில அவனை வழக்கு பண்ணுங்க. மற்ற வழக்கெல்லாம் நீங்க போடுறீங்க, போடாம விடுறீங்க தமிழ்நாடு அரசு. இவரை விசாரணைக்கு கூப்பிடுங்க. யார? சிவகிரி இயக்குனர். இவரை நீங்க வந்து விசாரணைக்கு கூப்பிடுங்க. கூப்பிட்டுட்டு இவர் செங்கோட்டைன்னு சொல்றாரு, அவரை விசாரணை கலங்க. இவங்க ரெண்டு பேரும் ஸ்டேட்மெண்ட்டை வச்சு உலகம் முழுவதும் வசூல் பண்ணிருக்காங்க. அமலாக்கத்துறை என்ன கிழிக்கிறீங்க? யார் யார் வீட்டுக்கு போற? கோடான கோடி சம்பாரிச்சு ஈசிஆர்ல பங்களா கட்டிருக்கான், வெளிநாட்டு கார் வாங்கியிருக்கான். இவனுக்கு என்ன முதலீடு? இவன் தொழில் என்ன? வருமான வரித்துறை இவனு வீட்டுக்கு போகாதா? வருமான வரித்துறை வீட்டுக்கு போகாதா? அமலாக்கத்துறை வீட்டுக்கு போகாதா? மோசடி எல்லாம் நிரூபணம் ஆயிடுச்சு. திரள் நிதி என்ற பேர்ல பிரபாகரன் படம், போலியான படத்தை தயாரித்த படத்தை வைத்துக் கொண்டு கோடிக்கணக்கான ரூபாய் கொள்ளையடித்திருக்கக்கூடிய தமிழக இளைஞர்களை, தமிழ்நாட்டு மக்களை, ஈழத்தமிழர்களை, உலகத் தமிழர்களை ஏமாற்றி பிழைப்பு நடத்துகிற இந்த மோசடி பேர்வழியை உடனே தமிழ்நாடு அரசு கைது செய்யும். இவரை கூப்பிட்டு விசாரணை கலைங்க. இதான் என்னுடைய வேண்டுகோள்.
ஓகே, குறிப்பா ஒரு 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 மாதத்துக்கு முன்பு ஒரு ஒரு மாதத்துக்கு முன்பு பாத்தீங்கன்னா கதிருங்கிற முன்னாள் தளபதி, விடுதலை புலிகளோட முன்னாள் தளபதி சொல்லியிருந்தாரு. அந்த போட்டோ ஃபேக்குன்றத சொல்லியிருந்தாரு. அதை நம்ம ஆடியோ பதிவு செய்திருந்தோம். அவரும் சொல்லியிருக்கிறார்.
ஆமா,
ஆமா, அவரும் சொல்லியிருக்கிறார். இப்ப வந்து இவரும் சொல்லிருக்கும் போது அந்த உண்மைக்கு அறியாமல் வந்து விட்டதா? இது வந்து ஆஹ் இப்ப வந்து இப்ப நம்ம நிறுவனமும் ஃபேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, உண்மைங்கிறது எனக்கு தெரிய வருது. இவ்வளவு நாள் வந்து ஏன் பேசல அப்படின்னு நாம் தமிழர் கட்சிக்காரங்க கேட்கற கேட்கறாங்கல்ல, அதுக்கு உங்க பதில்?
ஏன் பேச அதான் சொல்லல. நான் நீ ரெண்டாயிரத்தி பத்துல கட்சி ஆரம்பிக்கும் போதே உனக்கு வாழ்த்து சொல்ல வெளியே நின்று வேடிக்கை பார்த்து வாழ்த்து சொல்லிட்டு வந்தோம். உன்னை தெரியல, இப்பதான் தெரியுது. நீ வந்து யார் சொல்லி கட்சி ஆரம்பிச்ச பாலசுப்ரமணிய ஆதித்தனுடைய எழுத்து பதிவு எங்களுக்கு இப்பதான் கிடைக்குது. சிவந்தி ஆதித்தன் சொன்ன செய்தி இப்பதான் கிடைக்குது. நீ ஆர் எஸ் எஸ் நாக்பூட்ட பணம் வாங்கிட்டு தான் அங்க சதி பண்றது கிடைக்குது. நாங்க தமிழ்நாட்டுல ஒவ்வொரு கட்டமா வர்றோம். இப்ப கடைசியா நான் பெரியார் பிம்பத்தை உடைக்க போறேன் அப்படின்னு நீ கிளம்பும் போது அவரை பற்றி நீ தவறான செய்தியை, இப்ப அவங்க என்ன சொல்றாங்க, பெரியார் தான் என்னை பத்தி விமர்சனம் பண்ணலாம்னு சொன்னால ஐயா சொன்னாரு, என்னை விமர்சனம் செய், என்னை விமர்சனம் செய்வதை யாராவது தடுத்தால் தடுப்பவனை நான் என் உயிரை கொடுத்து கூட உன்னை என்னை விமர்சனம் செய்வதற்கு அனுமதியை பெற்றுத் தருவேன் பெரியார் சொன்னார். ஆனா பெரியார் பேசாததை, பெரியார் சொல்லாததை மக்களிடத்திலே தவறாக நீ வந்து பிரபாகரன் படத்தை பயன்படுத்த, ஒரு படத்தை மட்டும் இந்த போலியான படத்தை வச்சு நீ ஒரு பெரிய தலைவன், நாங்க சம்பவம் என்னடா சம்பவம் பண்ணிருக்கீங்க தமிழ்நாட்டுல, திராவிட இயக்கம் நடத்தாத சம்பவத்தை நீங்க என்ன சம்பவம் பண்ணிருக்கீங்க? நீங்க சம்பவத்தை பூரா பார்த்தா இப்ப நான் இன்னொன்னு எடுத்துட்டேன். உச்சகட்ட போர் ஈழத்தில் நடக்கும் போது மதுரையில் விஜயலட்சுமி கிட்ட பேசி எந்த தங்கும் விடுதியில் தங்கியிருந்தது, எத்தனாம் தேதியிலிருந்து எத்தனாம் வரைக்கும் எந்த அறையில் இருந்தீங்க, அந்த ரெக்கார்டு எடுத்தாச்சு. ஆஹ் ரெண்டு நாள் வெளியிட போறான் வெளியிட போறான். நீ உச்சகட்ட போர் நடக்கும்போது எங்க இருந்த? உன் சம்பவம் எல்லாம் Seeman இன் சம்பவம் எல்லாம் ஏழு முறை கருக்கழிச்சிருக்க விஜயலட்சுமிய, அதான் ரெக்கார்டு, அது ரெக்கார்டு இருக்கு. இதை தவிர பிரபாகரனுக்கு ஈழத்தமிழர்களுக்கு எண்பத்தி ரெண்டுல இருந்து வீரபாண்டியன் கேட்டார், சுப்பிரபாண்டியன் எண்பத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் தமிழ்நாட்டுல எவ்வளவு போராட்டம், சந்திரகாசன் நாடு கடத்தப்பட்டார் ஈழத்தமிழருக்காக, அமிர்தலிங்கத்துக்காக. என்ன போராட்டத்துல நீ ஒரு போராட்டத்துல கலந்துருக்க. அதனால நீ ஈழத்தமிழர்களை சொல்லி பிரபாகரன் படத்தை இவரு நம்ம இயக்குனர் சொன்னதுதான் உண்மை, உண்மை, உண்மை. போலி முகம் உடைந்து விட்டது. அதனால மோசடி வழக்க தமிழ்நாடு அரசு உடனே பதிவு செய்யுங்க. பேச விடலாமா? சம்பவம் என்ன சம்பவம் நீங்க பண்ண முடியும்? நாங்க சம்பவம் வரிசையா வச்சிருக்கோம் பாரு. உன் படம் போலி, நீ கட்சி தொடங்குனது ஆர் எஸ் சொல்லி, சோ சொல்லி, ஆடிட்டர் குருமூர்த்தி சொல்லி, இன்றைக்கு தமிழ்நாட்டுல கோடான கோடி கொள்ளையடிச்சு பெண்கள் வாழ்வை சீரழிக்கின்ற ஒரு மாபியா மாமா கும்பல் தான் இந்த நாம் தமிழர் கட்சி. நாங்க எந்த எல்லைக்கு போவோம் பெரியார பிம்பத்தை உடப்புன்ற, நாங்க உன் உண்மையான சுயரூபத்தை, நாம் தமிழர் கட்சியுடைய பிம்பத்தை உடைப்பதற்கு நாங்களும் எந்த எல்லைக்கு வரலாற்று சான்றோடு வருவான். இருபத்தி ரெண்டாம் தேதி வர்றான், உன் சம்பவம் எல்லாம் பாக்குறான், சாட்ட ஓட்ட வீட்டுல இரு, நீ சம்பவம் பண்ணிட்டு நாட்டுல நட பாப்பான், எச்சரிக்கை. அதனால உங்க சுயரூபம் உடைஞ்சிருச்சு, உடைந்து விட்டது, இன்னும் உடையும், உடைந்து கொண்டே இருப்பான். நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலோடு மூடு விழா நடத்தப்படும். பிரபாகரனுடைய பெயரை பயன்படுத்தியது அயோக்கியத்தனம், திருட்டுத்தனம், மோசடித்தனம் வந்துருச்சு. அவர் பெயரை பயன்படுத்தி கோடான கோடி கொள்ளையடித்தது அம்பலமாயிருச்சு. அதனால கொடியை பயன்படுத்தக்கூடாது, பிரபாகரன் கொடியை பயன்படுத்தக்கூடாது. இந்த கட்சிக்கு தடை விதிக்கணும், கொடிக்கு தடை விதிக்கணும், இவன் சொத்துக்களை பறிமுதல் செய்யணும், இவனை சிறையில் தள்ள வேண்டும். மோசடி பேர்வழி, பல பெண்களை ஏமாற்றி பிரபாகரன் படத்தை காமிச்சான ஏமாத்திருக்க, பெண்களை மோசடி பண்ணிருக்க, உலக மோசடி, இன்டர்நேஷனல் ஃப்ராட். அதனால இந்த கொடியை இனிமே பயன்படுத்தக்கூடாது. இருபத்தி ரெண்டாம் தேதி ஜனநாயக ரீதியான அடையாள முற்றுகை இருக்கான். அடுத்த போராட்டம், இவன் கொடியை, பிரபாகரன் கொடியை இனிமே பயன்படுத்தினா அந்த கொடியை புடுங்குவான், பயன்படுத்தணும் அடிப்பான். தமிழ்நாட்டுல பிரபாகரன் பெயர் பயன்படுத்தக்கூடாது. சைமன் Seeman எச்சரிக்கை. தமிழ்நாடு அரசு, உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் சுயமோட்டாவ இப்படிப்பட்ட ஒரு மோசடி பேர் வழியை இவனை எப்படி விடுறது? மாடல் அரசு, திராவிட மாடல் அரசு விடக்கூடாது. அதனால அவன் பெரியார் மண்ணுக்கு வருவதற்கு முன்பாக அவனை கைது செய்யுங்க, உடனே கைது செய்ய வேண்டும் தமிழ்நாடு அரசு.
ஓகே, உங்களுடைய பார்வையில் அப்படியே விடுகிறேன். நீங்க சமகாலத்தில் வாழ்ந்தவருங்கிறது தெரியும், அவர்கள் தொடர்பு கொண்டதும் தெரியும், நீங்களும் அது பொய் என்பதை உறுதி செய்றீங்க. அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாதத்தில் அறக்களத்து நேர ஒதுக்க மாட்டேன்.
நன்றி.